தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இன்றைக்கி நம்ம சாப்பாடு ரொம்ப சிம்பிள் பாருங்கள். ஒரு கப்பு சாதம், வத்த குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல், புளிச்சக்கீரை கடையல், நெல்லிக்காய் ரசம், பிரண்டை துவையல், முட்டையும் காலிஃப்ளவரும் பொரியல், முருங்கைக்கீரை கூட்டுக்கறி. நம்ம சாப்பாடு இன்றைக்கி இதுதான் இன்றைக்கி நம்ம மதிய சாப்பாடு. பாருங்கள், அருமையான சாப்பாடு. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ஓரளவு நோய் எதிர்ப்பு சக்தி தடுக்கும், தடுக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நோயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது. இதெல்லாம் குறைச்சோம்னா சாப்பாடு அதிகமாக எடுத்துக்கிடுவோம். அதனால இதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா சாப்பாடு குறையும், வெள்ளை சாதம் குறையும். இதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை சாதத்தை குறைச்சிக்கிட்டு இது மாதிரிக்கு வேறு மெத்தடுகளில் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இது மாதிரிக்கு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்பவே வெள்ளை சாதத்தை குறைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கு கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.